Hi friends, welcome to our New Nest Planners. Ground floor மாதிரியே ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லையும் வீட்டோட ரூம் மெஷர்மெண்ட்டை இப்போ பார்க்கலாம். ரெண்டு வீடு கேட்டிருக்காங்க மேலே. ரெண்டு ரெண்டல் வீடுமே கிட்டத்தட்ட ஒரே ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி தான் கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஸ்கொயர் ஃபீட்டு வர மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு வீட்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம ஒரு வீட்டுக்கு பார்த்ததே தான் அதுக்கு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கும் வரப்போகுது. சரி, அதில் வந்துட்டு லிவிங் வந்து 17 ஹாலுக்கு 11.5, கிச்சன் வந்து 8க்கு 10, மாஸ்டர் பெட்ரூம் வந்து 17க்கு 10, அதோட அட்டாச் டாய்லெட் வந்து 5க்கு 6.25. அப்புறம் நார்த் வெஸ்ட் பெட்ரூமில் ஒரு சின்ன பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் 8.5க்கு 11.5. அதுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கிடையாது, அதுக்கு காமன் டாய்லெட்டு தான். அது வந்து 5க்கு 6.5. அப்புறம் காரிடர் வந்து எல் டைப்பில் 6 அடிக்கு ஒய்டு காரிடர் நல்லா ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து அந்த வீட்டோட ரூம் மெஷர்மெண்ட்டு. இதே மெஷர்மெண்ட்டு தான் ரெண்டு வீட்டுக்குமே சேம் ஆஸ் it is தான் இருக்குது. ஓகேங்களா? இப்படி தான் ஸ்டேர்கேஸ் ஏறி மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வர்றோம். வந்தோடனே உங்களுக்கு வந்து எல் டைப்பில் வந்துட்டு இவ்வளோ லென்த்துக்கு காரிடர் இருக்குது. ரெண்டு பிளேஸ் வீடு கேட்டிருக்காங்க. ரெண்டு வீடுமே பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு வீடுமே 2 BHK தான். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வீட்டோட என்ட்ரன்ஸு. இது ஹாலு. ஹால்லேருந்து கீழே கிச்சன் வருதுங்க. இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூமு 17க்கு 10. அதுக்கடுத்து சின்ன பெட்ரூம் வந்து ஹாலில் ரெண்டுமே ஹால்லேருந்து ஆக்சஸ் இருக்குது. சின்ன பெட்ரூம் வந்து 8.5க்கு 11.5. இதுக்கு வந்து டாய்லெட் வந்து வெளியே இங்கே வருது, காமன் டாய்லெட்டாக தான் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது உள்ளுக்கவே 5க்கு 6.25. சரிங்க, இப்போ கிச்சன் பார்க்கலாம். இது வந்து கிச்சன் வந்து 8க்கு 10ங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெண்டல் ஹவுஸில் ஒரு வீடு. சரிங்களா? இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட நெக்ஸ்ட்டு வீடும் வரப்போகுது. ஆனால் அதில் வந்து ஓடிஎஸ் வரும். அது ஒன்று தான் கொஞ்சம் இதிலேருந்து அது டிஃபர் ஆகும். ஏன்னா டாய்லெட்டுக்கோசரம் வந்து ஓடிஎஸ் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. சரி, நம்ம பார்க்கலாம் வாங்க. இது இப்படி கூடி நம்ம ஹாலுக்கு வர்றோம். ஹாலுக்கு வந்த உடனே அதே மாதிரி சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இந்த 5க்கு 6.25. இந்த டாய்லெட்டுக்காண்டி தான் நம்ம ஓடிஎஸ் தர வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பிறகு இந்த பக்கம் நார்த்து வெஸ்ட்டில் வந்து சின்ன பெட்ரூம் இருக்குது 8.5க்கு 11.5. இதுக்கு வந்து காமன் டாய்லெட் தான். 5க்கு 6.5 இருக்குது. இது ஹால் நல்ல பெரிய ஹால் தாங்க. 16 ஹாலுக்கு 11.5 இருக்குது. ஓகேங்களா?
அதே தான், சேம் தான். அப்படியே ரெண்டு வீடுமே கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். மெஷர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூமு, சவுத் ஈஸ்ட்டில் கிச்சனு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு வந்து ஓடிஎஸ் மட்டும் கொஞ்சம் ஆட் ஆகும், அவ்வளோதாங்க. இது பெரிய காரிடர் இருக்குது. 6 அடிக்கு வந்து ஃபுல் லென்த்துக்குமே உங்களுக்கு இருக்குது. ஈஸ்ட் சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். எல் டைப்பில் காரிடர் இருக்கும். ஓகேங்களா? ஃபுல் பிளான் இதான். இந்த பிளான் மாதிரி வீடு கட்டுறதுக்கோ இல்லை 2D plan, 3D elevation, interior, exterior அது மாதிரி எதுக்குனாலும் என்னுடைய WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வேறு பிளான் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.